Hello friends, welcome to Mr. Excel Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ISERROR அப்படின்ற ஃபங்க்ஷன் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த ஃபங்க்ஷன் வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான ஆல் டைப் ஆஃப் எரர்ஸை வந்து ஃபைண்ட் பண்ணுறதுக்காக இந்த ISERROR function வந்து யூஸ் ஆகுது. ஸோ நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு லார்ஜ் நம்பர் ஆஃப் டேட்டா இருக்குது. அதில் வந்துட்டு Vlookup போடுறீங்க, இல்லை ஏதோ ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணுறீங்க, அந்த இடத்துல வந்து ஒரு சில ரோஸில் வந்து எரர் வருது அப்படின்னா அதை ஃபைண்ட் பண்ணுறதுக்கு வந்து நம்ம ISERROR அப்படின்ற இந்த ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த ஃபங்க்ஷன் வந்து எப்படி ஃபைண்ட் பண்ணோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து டேட்டாவில் வந்துட்டு ஜஸ்ட் ஈக்குவல் டு போட்டுக்கோங்க. ISERROR அப்படின்ற ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணுறேன். யூஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு செல்லில் வந்து எரர் இருக்குன்னு கன்சிடர் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரூ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு. ஸோ இதே மாதிரி நான் வந்து ரிப்பீட் பண்ணுறேன். ஸோ எந்த எரர் இருந்தாலுமே வந்துட்டு ட்ரூன்னு கொடுக்குது. இப்போ இந்த இடத்துல வந்து நான் ஒரு வேல்யூவாக மாற்றுறேன் பாருங்கள். இப்போ ஃபால்ஸுன்னு வந்துருச்சு பார்த்தீங்களா. ஸோ எரர் இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக வந்து அது ட்ரூ அப்படின்னு சொல்லி கன்சிடர் பண்ணிடும். எரர் இல்லை, நார்மல் டேட்டா தான் இருக்குது அப்படின்னா வந்துட்டு ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துரும். ஸோ இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் வந்துட்டு ஒரு சில டேட்டாவில் வந்துட்டு ஏதாவது ஒரு ரெண்டு ரோவில் மட்டும் எரர் இருக்கும், அதுக்காக நம்ம வந்து மேனுவலாக செக் பண்ணுற மாதிரி இருக்கும் எல்லா ரோவையும். ஸோ அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இந்த ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணிங்கன்னா எந்த ரோவில் வந்து எரர் இருக்கோ அதை மட்டும் நீங்கள் ஃபில்டர் அவுட் பண்ணி அதை சரி பண்ணிடலாம். ஸோ எக்ஸலுடைய ஃபுல் கோர்ஸ் வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் கற்றுக்கிற மாதிரி நம்ம வந்து ஆல்மோஸ்ட் 100+ சாப்டர்ஸ் வந்து நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Mr. Excel Tamil சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.